அன்னைக்கு லாயர் ரேணுகா ஜட்ஜு விநாயக்கோட ரூம்ல அவர்கிட்ட பேசிட்டு இருந்தா. Your honour, கடந்த பத்து வருஷத்துல தனக்கே தெரியாம ஒன்னு ரெண்டு இல்ல எழுபத்தி ரெண்டு பேரால ரேப் பண்ணப்பட்ட விஷயம் தான் ஹஸ்பண்ட் ரூம்ல கிடைச்ச அந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்து நேத்து தான் சாதனாக்கு தெரிய வந்துச்சு. இதுக்கு காரணமான தன் ஹஸ்பண்ட் மேல கேஸ் கொடுக்கலான்னு போறதுக்குள்ள அந்த காம கொடூரன் மிலிட்ரியில பாகிஸ்தான் ஆர்மியால சுடப்பட்டு இறந்து இன்னைக்கு நேஷனல் ஹீரோ ஆயிட்டான். இருபத்தோரு துப்பாக்கி குண்டுகள் முழங்க இன்னைக்கு அரசு மரியாதையோட அடக்கம். அதை நிறுத்தணும்னு சொன்னா பாசிபிள் இல்ல, அப்படித்தானே your honour அப்படின்னு உருக்கமா பேசினான். அப்ப ஜட்ஜ், மிஸ் ரேணுகா, சாதனாக்கு ட்ரக்கை கலந்து கொடுத்து மயங்க வச்சுதான் அவ ஹஸ்பண்ட் இதெல்லாம் செஞ்சான்னு நீங்க தான் கேஸ்ல மென்ஷன் பண்ணிருக்கீங்க. ஸோ அட்லீஸ்ட் சாதனாட்ட எடுத்த ட்ரக் டெஸ்டோட ரிசல்ட் வரணும்ல ஜட்ஜ்மெண்ட் சொல்ல அப்படின்னு ஜட்ஜு கேட்க, அதுக்கு ரேணுகா, அப்ப ரிசல்ட் வர்ற வரைக்கும் அவனோட ஃபியூனரலை ஹோல்ட் பண்ண ஸ்டே ஆர்டர் போடுங்க. My argument is simple your honour. தான் மனைவியை பாதுகாப்பா பாத்துக்க முடியாத ஒரு காம கொடூரனுக்கு நாட்டுக்கு பாதுகாப்புங்கிற பேர்ல அரசு மரியாதை கிடைக்கக்கூடாது, அது நம்ம நாட்டுக்கே அசிங்கம் அப்படின்னு உணர்ச்சி பூர்வமா சொன்னான்.